அது ஒரு சின்ன கிராமம். கௌசல்யா அவங்களோட ரெண்டு ஆம்பளை பசங்க கூட சேர்ந்து ஒரு சின்ன வீட்ல இருந்தாங்க. ரெண்டு ஆம்பளை பசங்களுக்கு நல்ல வேலை கிடைச்சதுனால கீர்த்தி, குசுமா அப்படின்னு ரெண்டு மருமகங்களை வீட்டுக்கு கொண்டு வந்தாங்க. கல்யாணம் ஆன புதுசுல ரெண்டு மருமகங்களும் நல்லாதான் வேலை செஞ்சுக்கிட்டு எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க. ஆனா கொஞ்ச நாள் போக போக குசுமா கீர்த்தியோட பிஸ்னாரி தனத்தை பார்த்து அத்தைக்கு ஷாக் மேல ஷாக் வந்தது. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ரெண்டு மருமகங்க வெளியே நின்னு இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. நாளைக்கு கோயில்ல அன்னதானம் கொடுக்கறாங்களாம். ரெண்டு பக்கெட்டை எடுத்துட்டு போய் ஒண்ணுல சாப்பாடும் இன்னொன்னுல குழம்பு போட்டு நானு காம்பவுண்ட் மேல இருந்து குடுக்கறேன் உனக்கு. நீ மெதுவா வந்து அந்த சோறு குழம்ப வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துரு. அப்புறமா அன்னைக்கு இடி நம்ம வீட்டுல சமையலே செய்யறது வேண்டாம். சரிங்க அக்கா, நீங்க அந்த செவுத்துக்கிட்ட வந்த உடனே எனக்கு ஒரு ஃபோன் பண்ணிருங்க. நான் மெதுவா வந்து அதை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறேன். அப்புறம் அந்த பூசாரி ஐயா பார்த்தா ஏதாவது தகராறு ஆயிட போகுது. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல. அன்னதானம் செய்யும்போது அங்க உதவிக்கு அவங்களுக்கு ஆளு வேணும்ல. அந்த சமைக்கிறதுக்கு நானும் பேரு கொடுத்திருக்கேன். பேரு குடுக்கறதுக்கு காரணமே இதுதான். அதனால எந்த பிரச்சனையும் வராது. அக்கா, நம்ம பக்கத்து வீட்டு சுஜாதா சித்தி இருக்காங்கல்ல, அவங்க பொண்ணுது ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு. அதுக்கு நம்மளையும் கூப்பிட்டு இருக்காங்கல்ல. அன்னைக்கு அவங்க வீட்டுக்கு போய் சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வந்துடலாம். அப்போ அன்னைக்கும் நம்மளுக்கு சமைக்க வேண்டிய அவசியம் இருக்காதுல்ல. எவ்வளவு மிச்சம் பண்றோம்ல நம்ம. நம்மள மாதிரி ஒரு மருமகங்க எந்த வீட்லயும் இருக்க மாட்டாங்க. நம்ம ரெண்டு பேரும் எவ்வளவு ஒத்துமையா இருக்கிறோம். சில வீட்டுல ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிட்டு எப்படியெல்லாம் இருப்பாங்கக்கா. இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறத கௌசல்யா பக்கத்துல இருந்து கேட்டுக்கிட்டாங்க. உடனே அவங்க கிட்ட வந்து, மருமகங்க அப்படின்னா வீட்டுக்கு நல்ல பேரை கொண்டு வந்து கொடுப்பாங்க. அங்க நீங்க ரெண்டு பேரும் எனக்கு கெட்ட பேரை எடுத்துட்டு வந்து குடுக்கறீங்களா? நம்ம குடும்பத்துக்குன்னு இந்த ஊருக்குள்ள கௌரவம் இருக்கு. ஆமா, அன்னதானத்தை ஏற்பாடு பண்ணிருக்காங்கல்ல, உங்களுக்கு தெரியாதா அன்னதானம் யாருக்கு செய்யறது? சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தான் அன்னதானத்தை ஏற்பாடு பண்றது. நம்மளுக்கு என்ன குறைச்சலு? அந்த கடவுளு எனக்கு இந்த மாதிரி பிஸ்னாரி மருமகங்களை கொடுப்பாருன்னு நான் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்ல. வீட்ல நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு சமைக்கிறதே இல்ல. சமையல் ரூமுக்கு கூட பூட்டு போட்டு வச்சிருக்கீங்க. எங்க நான் போய் சமைச்சு சாப்பிட்டுருவேன் அப்படின்னு தானே? உங்கள மாதிரி மருமகங்க என் எதிரிக்கு கூட இருக்க கூடாது. ஆமா, என் பசங்க ரெண்டு பேரும் கை நிறைய சம்பாதிக்கிறாங்க தானே. அப்படி இருக்கும்போது நீங்க எதுக்கு வெளிய போய் மத்தவங்க குடுக்கறத சாப்பிடுறீங்க? சரி, உங்களுக்கு வெளிய போய் சாப்பிடணும் அப்படின்னா கடைக்கு போய் உங்களுக்கு என்ன தேவையோ அதை வாங்கி சாப்பிடுங்க. அதை தவிர இப்படி யாரோ ஓசில குடுக்கறாங்கன்னு வாங்கி சாப்பிடுறீங்க. சரி, சோம்பேறிங்களா? அதுவும் இல்ல, நேரத்துக்கு எல்லா வேலையும் செஞ்சு முடிக்கிறீங்க. காசு விஷயத்துக்கு வந்துட்ட மட்டும் நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப பிஸ்னாரீங்க. சரி, என் பசங்க கிட்ட சொல்லி உங்களை அடக்கலான்னு பார்த்தா நல்லா இருக்கிற புருஷன் பொண்டாட்டிக்குள்ள எதுக்கு சண்டையை மூட்டி வைக்கணும்னு பாக்குறேன். சரி, என் பேச்சாவது கேக்குறீங்களா? அதுவும் இல்ல, எனக்கும் மரியாதை கொடுக்கறது இல்ல.
ஐயோ அத்தை, ஏன் அத்தை நீங்க இவ்ளோ கஷ்டப்படுறீங்க? எங்களை பத்தி அப்படியெல்லாம் பேசாதீங்க அத்தை. நாங்க எதுக்காக இப்படியெல்லாம் பண்றோம்? காசு சேர்த்து வைக்கிறோம் தானே. அப்படி கொஞ்சமா காசு சேர்த்து வச்சாதான் கொஞ்சம் முன்னாடிக்கு காசு உதவி வரும் அத்தை. அதனாலதான் நாங்க காசை சிறுகு சிறுகா சேர்த்து வைக்கிறோம். நாங்க அக்கம் பக்கம் வீட்டுல போய் சோறு கேட்டு சாப்பிடுறோமா? இல்லையே. யாரோ அன்னதானம் பண்றாங்க, எல்லாரும் சாப்பிடுற சாப்பாடு எல்லாருக்கும் கொடுத்துட்டு கொஞ்சம் மிச்சமாகும். அதுக்கப்புறம் போய் வாங்கணுமேன்னு முன்னாடியே போய் வாங்கிட்டு வந்து வைக்கிறோம். அவ்வளவுதானே அத்தை? அல்லங்கம்மா, நீங்க இப்படி சிக்கனமா சேர்த்து வைக்கிறேன்னு சொல்றீங்களே, அத சிக்கனம்னு யாராவது சொல்லுவாங்களா? சிக்கனம்னா என்ன தெரியுமா? அதிகமா செலவு பண்ணாம கொஞ்சமா செலவு பண்ணி சாப்பிடுறது. உங்க பழக்கம் பிசுனாரித்தனம். இப்படி செஞ்சா 4 பேருக்கு முன்னாடி நம்மளோட மரியாதை போகுமே தவிர நம்மள யாருமே பெருமையா பேச மாட்டாங்க. சரி, ஒரு வீட்ல நம்மள ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடுறாங்கன்னு வச்சுக்குங்க. அப்போ நம்ம வீட்ல இருந்து ஆளுங்க அங்க போன உடனே, இதோ கௌசல்யா குடும்பம் வந்துருச்சு, ஐயையோ இவங்க வந்த உடனே வீட்டுக்கு தான் எல்லாமே மொத்தமா கொண்டு போயிடுவாங்க, நம்மளுக்கும் சாப்பிட எதுவுமே இருக்காதுன்னு 4 பேரு அவங்கவுங்க மனசுக்குள்ள தப்பா தானே யோசிப்பாங்க. அப்படி ஏதாவது ஃபங்க்ஷன் இருந்தா கூட வீட்ல ஒருத்தர் 2 பேரு போனா போதும். ஐயோ அத்தை, நீங்க சும்மா தேவையில்லாம எதேதோ யோசிக்கிறீங்க, விட்டுருங்க அத்தை அப்படின்னு சொல்லி கீர்த்தி குசுமாவை கூட்டிக்கிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. குசுமா, நைட்டுக்கு எப்படியும் கோயில்ல இருந்து எல்லாமே கொண்டு வந்துடலாம். ஆனா நைட் ஆகும்ல, இப்பவே நம்ம வீட்டுக்காரங்க வர நேரம் ஆயிடுச்சு. அவங்க வரும்போது சாப்பாடு ரெடியா இல்லைன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் கத்துவாங்க. இத்தனை நாளா அவங்களுக்கு தெரியாம மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருந்தோம், இன்னைக்கு எதுவுமே சமைக்கலன்னு வச்சுக்கோ, கண்டிப்பா நம்ம மாட்டிக்குவோம். ஐயோ அக்கா, அதுக்காக எதுக்கு நீங்க இவ்ளோ கஷ்டப்படணும்? இன்னைக்கு ஒரு வேளைக்கு வீட்லயே அரிசி போடுங்க. நான் பக்கத்து வீட்டு கமலம்மா என்ன சமைச்சிருக்காங்கன்னு பாத்துட்டு வரேன். அவங்க வீட்ல இருந்து கொஞ்சம் குழம்பும் பொரியலும் வாங்கிட்டு வந்துடுறேன். நீங்க இந்த பக்கத்துல இருக்கிற வீட்டுக்கு போய் என்ன சமைச்சிருக்காங்கன்னு பார்த்து கொஞ்சோண்டு எடுத்துட்டு வந்துருங்க. அவங்க வீட்ல மாசமா இருக்கிற பொண்ணு இருக்கு, அதனால விதவிதமா சமைச்சிருப்பாங்க. போய் கொஞ்சம் அதை வாங்கிட்டு வாங்க. இந்த நேரத்துக்கு அதை வச்சு சமாளிச்சிடலாம். அதுக்கப்புறம் நைட்டுக்கு தானே, நைட்டுக்கு கண்டிப்பா ஏதாவது ஒரு வழி கிடைக்கும்க்கா. அப்போ கௌசல்யா, இவங்களுக்கு எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க அப்படின்னு ரூமுக்கு கிளம்பி போயிட்டாங்க. கௌசல்யா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வெளியே எங்கோ புறப்பட்டு போனாங்க. இப்படி ரோட்ல போய்கிட்டு இருக்கும்போது வழியில அவங்க அண்ணனை பார்த்தாங்க. அண்ணே, எப்படி அண்ணன் இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? உங்க வீட்ல இருக்கிறவங்க எல்லாம் என்ன பண்றாங்க?
என் வீட்ல எல்லாரும் நல்லா இருக்கோமா. ஆனா நீ என்ன இப்பெல்லாம் வீட்டு பக்கம் வரவே மாட்டேங்கிற. அண்ணன் அண்ணி எப்படி இருக்காங்கன்னு கூட பார்க்க வரமாட்டிருக்க. எல்லாரும் ஒரே வீட்ல வளர்ந்தவங்க, நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிக்கடிக்கு பார்த்து பேசிக்கிட்டாதானே நல்லது. நீ எதுக்காக இப்பெல்லாம் இந்த வீட்டு பக்கமே வரமாட்டேங்கிற? வரேன்னு வரேன், வீட்ல வேலைங்கெல்லாம் நிறையவா, அதெல்லாம் முடிச்சிட்டு இப்படி வெளியே போயிட்டு வர்றதுக்கே சரியா இருக்கு. சரி, தங்கச்சி எப்படி இருக்கான்னு ஒரு தடவையாச்சு நீயாச்சு பார்க்க வந்திருக்கலாம்ல. ஐயோ, உன் வீட்டுக்கா? நான் மட்டும் உன் வீட்டுக்கு வந்தேன்னா எங்க எனக்கு ஒரு கிளாஸ் தண்ணியாவது குடுக்கணும் அப்படின்னு உன் மருமகளுங்க என்ன பார்த்தாலும் பார்க்காத மாதிரி மூஞ்ச திருப்பிக்கிட்டே ஓடிடுறாளுங்க. நீ எப்படிதான் அவங்கள சமாளிக்கிறேன்னு தெரியாது. ஊர் முழுக்க இதே பேச்சு. ஆமாங்கண்ண, இவங்களுக்கு நான் எவ்வளோ சொன்னா கூட என் பேச்ச கேட்கவே மாட்டேங்கிறாங்க. அவங்க பண்றதுதான் பண்றாங்க. சரி, ஆம்பளை பசங்க கிட்ட சொல்லலான்னு பார்த்தா அவங்களுக்குள்ள சண்டைய மூட்டி விட்ட மாதிரி ஆயிடும்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். அவங்க செய்யற தப்பு அவங்க புருஷனுக்கு தெரிய வரணும். ஆனா அவனுங்க எங்க வீட்லயா இருக்கிறானுங்க? வேலை வேலைன்னு போறானுங்க. மத்தியானத்துல கொஞ்சம் சாப்பிட வீட்டுக்கு வராங்க. கொஞ்சம் கூட ஓய்வு இல்லாம சாப்பிட்டுட்டு கிளம்பி மறுபடியும் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சாயங்காலம் வரானுங்க. அவனுங்களுக்கு என்ன தெரியுது? அவனுங்களுக்கு வீட்டுல நடக்கிறது எதுவுமே தெரியல. சரி, அவனுங்க கிட்ட நீ சொல்லி கொடுத்தாதானே உன்னுடைய தப்பா ஆயிடும். அவங்க ரெண்டு பேரும் இந்த வேலையா வெளிய சாப்பாடு கொண்டு வர அப்படின்னு போகுவாங்கல்ல, அப்படி அவங்க போகும்போது நான் வர சொன்னேன் அப்படின்னு உன் பசங்களுக்கு ஃபோன் பண்ணி அந்த பக்கமா வர சொல்லு. அப்போ அவனுங்களே நேரடியா கண்ணால பாப்பானுங்கல்ல. சரிங்க அண்ணே, நீங்க சொன்ன மாதிரியே செஞ்சிடுறேன். நாளைக்கு கோயில்ல அன்னதானம் இருக்கான், அங்க போய் சாப்பாடு குழம்பு பொரியல் வாங்கிட்டு வரணும்னு பிளான் போட்டிருக்காங்க. அந்த நேரம் பார்த்து பசங்களுக்கு ஃபோன் பண்ணி விட்டுறேன். அவங்களும் கண்ணார பாப்பாங்கல்ல. சரிங்க அண்ணே, நான் இன்னும் கிளம்புறேன். வீட்ல இருந்து வந்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அப்படி சொல்லி கௌசல்யம்மா அங்கிருந்து வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டாங்க. மறுநாள் காலையில ரெண்டு மருமகங்களும் ரெடியாகி கோயிலுக்கு போனாங்க. அவங்க போன உடனே கௌசல்யம்மா ரெண்டு பசங்களுக்கு ஃபோன் பண்ணி அவங்க மாமா சாந்தி பூஜைக்கு வர சொன்னாங்க அப்படின்னு ஃபோன் பண்ணி சொன்னாங்க. ராகேஷ் ராஜேஷ் ரெண்டு பேரும் அவங்க மாமா கூப்பிட்ட பூஜைக்கு போய்கிட்டு இருந்தாங்க. வழியில ரெண்டு பேரோட பொண்டாட்டியும் சாப்பாடும் குழம்பும் எடுத்துட்டு போறத பார்த்தாங்க. அவங்களுக்கு தெரியாம அவங்க பின்னாடியே வீடு வரைக்கும் போனாங்க. கீர்த்தி குசுமா கொண்டு வந்த சாப்பாடு சாம்பார் பொரியல நல்லா நீட்டா ஹாட் பாக்ஸ்ல போட்டு வச்சாங்க. அதுக்குள்ள புருஷனுங்க கூட அங்க வந்துட்டானுங்க. ஏங்க, உங்களுக்கு பிடிக்கும்னு எல்லா காய்கறியும் போட்டு குழம்பு வச்சிருக்கேன், வாங்க வந்து உக்காந்து சாப்பிட்டு பாருங்க. ஏங்க வாங்க, பட்டாணி போட்டு குழம்பு வச்சிருக்கேன், உங்களுக்கு பட்டாணின்னா ரொம்ப பிடிக்கும்ல, வாங்க வந்து உக்காந்து சாப்பிட்டு பாருங்களேன். உங்களுக்கு தெரியுமா, பக்கத்துல இருக்கிற ராமர் கோயில்ல கூட இதே மாதிரி தான் சாப்பாடு, இதே மாதிரி காய்கறி போட்டு குழம்பு வச்சிருக்காங்க, பட்டாணி போட்டு கூட்டு வச்சிருக்காங்க. அது எப்படி அங்கேயும் வீட்லயும் ஒரே மாதிரி இல்லையா?
குசுமா கீர்த்தி ரெண்டு பேரும் ஆச்சரியப்பட்டு ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் பாத்துக்கிட்டாங்க. நாங்களும் வீட்ல நிறைய தடவை சாப்பிட்டுட்டு, அடடே ஒரு வாட்டி குழம்பு நல்லா இருக்கு, ஒரு ஒரு வாட்டி நல்லா இல்லையே, என்ன கல்யாண சாப்பாடா இருக்கு, நம்ம வீட்ல இவ்ளோ தடபுடலா சமைக்கிறாங்களா, யாரோ நம்ம வீட்ல நல்லா சமைக்கிறாங்க அப்படின்னு இவ்வளவு நாளா யோசிச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்குதான் அதை கண்டுபிடிச்சோம். நீங்க ரெண்டு பேரும் கோயில்ல இருந்து சாப்பாடு எடுத்துட்டு வர்றத நாங்க ரெண்டு பேரும் பார்த்தோம். அது நம்மளுக்கு எவ்வளவு கெட்ட பேரு தெரியுமா? நம்ம வீட்டுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. நம்ம 4 பேருக்கு அன்னதானம் செய்யணுமே தவிர அன்னதானம் ஆயிக்கிட்டு இருக்கிற இடத்துல இருந்து சாப்பாடை நம்ம வீட்டுக்கு கொண்டு வரக்கூடாது. நாங்க எல்லாம் முதல்ல ரோட்ல நடந்து போனா எங்களை பார்த்த உடனே எந்திரிச்சு நின்னு கும்பிடுவாங்க. நம்மள பார்த்த உடனே ஐயோ சாப்பாட்டுக்காக அலையிற குடும்பம் வந்துருச்சின்னு 4 பேரு சொல்லக்கூடாது. அந்த கடவுளோட அருளால நாங்க ரெண்டு பேரும் நல்லா தானே சம்பாதிக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை உங்களுக்கு? சமைக்காம செலவு பண்ணாம காசை சேர்த்து வச்சுக்கிட்டா அந்த கடவுள் கூட நம்மள மன்னிக்க மாட்டாரு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளாவே ரெண்டு ஆம்பளை பசங்களும் பொண்டாட்டிங்க எங்க போறாங்க, என்ன சமைக்கிறாங்க, என்னென்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு கவனிக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு மருமகங்களும் சேர்ந்து பிசினாரித்தனத்தை விட்டு வீட்லயே ஒழுங்கா சமைச்சு சாப்பிட ஆரம்பிச்சாங்க. சுப்பம்மா காலையில இருந்து வாசப்படிக்கிட்டே நின்னுகிட்டு வாசப்படியே பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்து சுப்பம்மாவோட புருஷன் ஆச்சரியப்பட்டு, என்னடி அந்த வாசப்படியே முழுங்குற மாதிரி பாத்துக்கிட்டு இருக்க? எனக்கு என்னவோ உன் மேல ரொம்ப சந்தேகமா இருக்கு. அந்த வாசப்படியை எதுக்காக பாத்துக்கிட்டு இருக்க? என்ன விஷயம்? இப்ப என்கிட்ட சொல்ல போறியா இல்லையா? உங்க சந்தேக புத்தியில இடி விழ. பதுக்கம்மா பண்டிகை வருது, அதனாலதான் மருமகங்க இன்னைக்காவது வீட்டுக்கு வருவாங்களான்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். ரெண்டு பசங்களும் தனித்தனியா குடுத்தனம் இருக்கணும் அப்படின்னு வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டாங்க. உன்னோட ஆசை நிறைவேறுமா? அவங்க என்ன சின்ன பசங்களா? நம்ம கூட இருந்தா அவங்களால சந்தோஷமா வாழ்க்கை நடத்த முடியாதுன்னு தானே நம்மள விட்டு பிரிஞ்சு போனாங்க. அவங்க நம்மளுக்கு பசங்களா சொந்தக்காரங்க தானே? அது என்னங்க அப்படி சொல்றீங்க? உங்ககிட்ட பேச்ச கொடுத்தா எப்ப பார்த்தாலும் இப்படியேதான் அவங்கள திட்டிக்கிட்டு இருப்பீங்க. வேற என்னடி சொல்ல சொல்ற? ஒருத்தன் என்னடான்னா சிட்டில போய் தங்கி அங்கேயே ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு அங்கேயே செட்டில் ஆயிட்டான். இன்னொருத்தன் என்னன்னா கிராமத்துல போய் மாமா வீட்லயே இருக்கேன்னு வீட்டோட மாப்பிள்ளையா இருந்துட்டான். பெத்தவங்கள பத்தி யாரு கவலைப்படுறாங்க சொல்லு? இப்போ அதெல்லாம் நம்மளுக்கு எதுக்கு சொல்லுங்க? பத்துக்கம்மா பண்டிகை அன்னைக்கு மருமகங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தா சந்தோஷம் தானே? பப்பா பப்பா சொன்னதே சொல்லிக்கிட்டு இருக்கியேடி. அவங்க நம்ம வீட்டுக்கு வரமாட்டாங்க. அவங்க ஒன்னும் நம்ம பசங்க கிடையாது. அவங்க நம்மளுக்கு சொந்தக்காரங்க, வந்துட்டு போயிடுவாங்க. இப்படி சங்கரன் சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே வீட்டுக்கு கிராமத்து மருமகளான சாந்தி வந்தா. சாந்திய பார்த்த உடனே சுப்பம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அம்மா சாந்தி, எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா? உன்னை பார்த்த உடனேதான் மனசுக்கு சந்தோஷமா ஆச்சு. ஆமா, பையன் எங்க? வெளியே இருக்கானா?
அத்தை, உங்க புள்ள வரல அத்தை. வீட்ல மாடுங்க இருக்குல்ல, மாடை பாத்துக்கிறதுக்கு யாருமே இல்ல. நாங்க ரெண்டு பேரும் வந்துட்டா கஷ்டம் இல்ல அத்தை. அதுக்குதான் பண்டிகையாச்சேன்னு நான் ஒருத்தியே வந்தேன். பாத்தியா, உன் பசங்க வரவே மாட்டாங்கடி, வரமாட்டாங்க. மாமா, நீங்க எப்படி இருக்கீங்க? உடம்பு நல்லா இருக்கா? எங்கம்மா, எங்களை பாத்துக்க வேண்டிய பசங்களே எங்களை விட்டு தூரமா இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எங்க உடம்பு எங்க நல்லா இருக்கிறது? அவரு வரலன்னு நீங்க கவலைப்படுறீங்க, அதனாலதான் இப்படி பேசுறீங்க. அவரு வரலன்னா என்ன, உங்க கூட சேர்ந்து பண்டிகையை கொண்டாட நான் வந்திருக்கேன். சரி, நான் வந்தது உங்களுக்கு கஷ்டமா இருக்கா? சரி, அப்போ நானும் கிளம்புறேன். ஐயோ சாந்தி, உங்க மாமா ஏதோ யதார்த்தமா பேசுறாரு. அவரு பேசுறது வச்சு எல்லாம் நீ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கலாமா? அம்மா சாந்தி, நான் உன்ன ஒண்ணும் சொல்லலம்மா. உன் புருஷன் வரலல, எனக்கு அவன் மேலதான் கோவம். இப்படி சங்கரும் சுப்பம்மா பேசிக்கிட்டு இருக்கும்போது பெரிய மருமகளான சுவாதி அங்க வந்தா. சுவாதி சிட்டி மருமகள் ஆனதுனால அவளோட ட்ரெஸ்ஸுல நிறைய மாற்றம் இருந்தது. அவளை பார்த்து சந்தோஷத்துல, அம்மா சுவாதி, நல்லா இருக்கியம்மா? அத்தை, நல்லா இருக்கிறதுனாலதான் உங்களை தேடி இவ்வளவு தூரம் வந்திருக்கேன். நீங்க என்ன இழைச்சி போயிருப்பீங்கன்னு பார்த்தா சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா குண்டா இருக்கீங்க. உங்களை மாதிரி சிட்டில இருக்கிறவங்க இல்லம்மா, நாங்க கிராமத்துல இருக்கிறவங்க. எங்களுக்கு வாய்க்கு ருசியா என்ன கிடைக்குதோ ஆரோக்கியமான பொருளை வச்சு சமைச்சு சாப்பிடுவோம். ஆமா, இத்தனைக்கும் புருஷன் வரலல்ல? ஆமா மாமா, உங்களுக்கு எப்படி தெரியும்? அவனுங்க ஏன் பசங்களாச்சே, எப்படி இருப்பாங்கன்னு பெத்த அப்பா எனக்கு தெரியாதா? மாமா, அவருக்கு அதிகமான வேலை மாமா, பாவம் சரியா சாப்பிடுறது கூட இல்ல. நான் கூட வந்திருக்க மாட்டேன். பண்டிகையாச்சே உங்க கூட இருக்க சொல்லி அவர் தான் அனுப்புனாரு. நாளைக்கு விடிய காலையிலேயே இங்கிருந்து கிளம்பி போயிடுவேன். ஆஹா, எவ்வளோ தங்கமான பசங்களை பெத்திருக்கடி. உன் பசங்க இருக்கானுங்களே, அவங்க சொக்க தங்கண்டி ரெண்டு பேரும். அப்பா அம்மானா எவ்வளோ பாசம் பாத்தியா? சொல்ல போனா அந்த பாசத்துக்கே காரம் கொஞ்சம் அதிகமா போட்ட மாதிரி இருக்கு. அப்பப்பா, மருமகங்க வராதவங்க வந்திருக்காங்க. நம்ம பண்டிகைய ஆரம்பிக்கலாம். உங்களை விட்டா இப்படியே சாயங்காலம் வரைக்கும் பேசிக்கிட்டே இருப்பீங்க. ஆமா ஆமா ஆமா, பதுக்கம்மா பண்டிகைய கொண்டாடணும்ல. வாங்கம்மா வாங்க, வந்து உங்க அத்தை கூட சேர்ந்து பண்டிகைய கொண்டாடுங்க. இல்லனா இவ ஆகாயத்துக்கும் பூமிக்கும் குதிச்சுக்கிட்டே இருப்பா. இந்த பேச்சுக்கு காதை கொடுக்காம சுப்பம்மா ரெண்டு மருமகங்களான சாந்தி சுவாத்திய பூஜை ரூமுக்கு கூட்டிட்டு போனாங்க. இங்க பாருங்கம்மா, நீங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டு மருமகங்க. இந்த பதுக்கம்மா பண்டிகைக்கு நீங்க ரெண்டு பேரும் எங்க இருந்தாலும் இந்த வீட்டுக்கு வந்துடணும். எதுக்குன்னா எனக்கு அடுத்து இந்த வீட்டோட பொறுப்பை நடத்த வேண்டியது நீங்க ரெண்டு பேரு தானே. ஐயோ அத்தை, இப்ப அந்த பேச்செல்லாம் எதுக்கு சொல்லுங்க?
சொல்லுனம்மா, உங்களை விட வயசுல மூத்தவனா இந்த மாதிரி பண்டிகை பத்தி உங்களுக்கு அவ்வளவா தெரியாதுல்ல? அதை எடுத்து சொல்ல வேண்டிய இடத்துல தானே நான் இருக்கேன். ஏன்னா எனக்கு அடுத்து இந்த வீட்ல இந்த மாதிரி பூஜைகள் எல்லாம் செய்ய வேண்டியது நீங்க தான். அதனால மாமியாரா உங்களுக்கு இந்த பண்டிகையை பத்தி எடுத்து சொல்ல வேண்டியது என்னோட கடமை. எல்லா பொண்ணுங்களும் பூ பொட்டோட தீர்காயுசா வாழணும்னு, நீங்க தலையில வைக்கிற பூ எப்பவுமே வாடாம நிலைச்சிருக்கணும்னு, நம்ம வாழ்க்கை கூட நல்லபடியா நடக்கணும்ல. அத்தை, இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிற பொறுமை எனக்கு இல்ல. முதல்ல பண்டிகைக்கு என்னென்ன செய்யணும்னு சொல்லிருங்க. அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நான் கிளம்புறேன். சரி, நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க, நான் இப்பவே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சுப்பம்மா அங்கிருந்து கிளம்பி போனாங்க. சுவாதி சாந்தி ரெண்டு பேரும் பாத்துக்கிட்டாங்களே தவிர பேசவே இல்ல. சுவாதி சிட்டி மருமக ஆனதுனால அவளுக்கு கர்வம் அதிகமாவே இருந்தது. உன் வீட்ல மாட்டு சாணிய தவிர வேற எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறேன்ல? ஆமா, அந்த மாட்டு சாணி தான் எங்களுக்கு சாப்பாடு கூட போட்டுக்கிட்டு இருக்கிற தெய்வம். என்னவோ இந்த ஏழைங்க முன்னேறணும்னு நினைக்கவே மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். என்ன மாதிரி பணக்காரங்க தான் முன்னேறணும்னு நினைக்கிறாங்க. இதா இங்க பாரு, நீ பண்டிகை கொண்டாடணும்னு வீட்டுக்கு வந்திருக்க. வாயை மூடிக்கிட்டு பண்டிகைய கொண்டாடிக்கிட்டு போ. அதை தவிர என்கிட்ட ஏதாவது வம்புக்கு வந்தேன்னு வச்சுக்கோ, அப்புறம் நான் வாயை மூடிக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன் பாத்துக்கோ. இப்படி சாந்தி கோவமா பேசிக்கிட்டு இருக்கும்போது சுவாதி அடிக்கிறதுக்கே வந்தா. அதுக்குள்ள சுப்பம்மா அங்க வந்தாங்க. பூஜைக்கு தேவையான பழம் பூங்களை கொண்டு வந்தாங்க. இங்க பாருங்கம்மா, நீங்க ரெண்டு பேரும் அந்த சாமிய கையெடுத்து கும்பிட்டு பூஜைய ஆரம்பிங்கம்மா. இங்க பாருங்கத்த, இந்த பூஜை புனஸ்காரம் எல்லாம் பண்றது டைம் வேஸ்ட். வேணும்னா இவ கையால செய்ய வைங்க. அம்மா சாந்தி, நீ பூஜை பண்ணுவியாம்மா? நான் பூஜை பண்றேன் அத்த அப்படின்னு சொல்லி சாந்தி அவங்க அத்தை கூட உக்காந்து பூஜையை செய்ய ஆரம்பிச்சா. பூஜைய பண்ணும்போது சுப்பம்மா கொஞ்சம் மந்திரத்தை சொன்னாங்க. பூஜையெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறம், இங்க பாருங்கம்மா, இப்ப நீங்க ரெண்டு பேரும் சாமிய கையெடுத்து கும்பிட்டு பூக்களால பூல பதுக்கம்மாவை செய்யணும். இப்போ இங்க பூ கொஞ்சமா தான் இருக்கு, தோட்டத்துல இருக்கு, போய் கொண்டு வாங்க. ரெண்டு பூ இருந்தா அதிகமா கொண்டு வாங்க. இங்க பாருங்கத்த, எனக்கு இதெல்லாம் தெரியும். பதுக்கம்மா பண்டிகை அப்படின்னா பூ தேவையில்ல, அதனால வரும்போது நானே கொண்டு வந்திருக்கேன். இப்படி சொல்லி சுவாதி வரும்போதே பிளாஸ்டிக்ல பூவை கொண்டு வந்திருக்கா. அந்த பூவை பார்த்து சுப்பம்மாவுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இன்னொரு பக்கம் சின்ன மருமகளான சாந்தி பிளாஸ்டிக் பூவை கொண்டு வந்திருக்கிற சுவாத்திய பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தா. என்ன அத்தை, இவ எதுக்காக சிரிச்சுக்கிட்டு இருக்கா? சிரிக்காம வேற என்ன பண்றது? பண்டிகை அப்படின்னா இந்த மாதிரி பிளாஸ்டிக் பூவை யாராவது கொண்டு வருவாங்களா? சிட்டில எல்லாரும் இப்படிதான், பிளாஸ்டிக் பூவெல்லாம் வாடி போயிடும். ஆனா இந்த பூ எவ்வளவு நாள் வச்சாலும் ஒண்ணுமே ஆகாது. அதனாலதான்.
பூவுன்னா நல்ல வாசம் வரணும். ஆனா இந்த பூல வாசம் வருமா? நம்ம வாழ்க்கை கூட அவ்வளவுதான். பச்சை பசேல்னு இருக்கணுமே தவிர இந்த மாதிரி பச்சையா இருக்கிற பிளாஸ்டிக் பூவா இருக்க கூடாது. அம்மா, நீங்க ரெண்டு பேரும் எதுக்காக இப்ப இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? பண்டிகைக்கு தேவையான வேலையை ரெண்டு பேரும் சேர்ந்து பாருங்க. இல்ல அத்தை, நான் சொல்லியே தீருவேன். பத்துக்கம்மா பண்டிகை அப்படின்னா என்ன அத்தை? நிறைய பூங்களால அந்த சாமி அலங்காரம் செய்யற மாதிரி பூவுங்களை அழகா ஜோடிச்சு ஊரு நடுவுல கொண்டு போய் வச்சு பத்துக்கம்மாவுக்கு பூஜை பண்ற மாதிரி நம்ம எல்லாரும் பாட்டு பாடி ஆட்டம் போடணும், அதுதானே? ஆனா இவங்க என்ன பிளாஸ்டிக் பூவை கொண்டு வந்திருக்காங்க? அவங்க இஷ்டம் வந்த மாதிரி செஞ்சா இது பண்டிகை ஆகுமா அத்தை? ஆஹா, எவ்வளவு நல்லா விவரிச்சு சொன்னேமா. பூக்களுங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்தா பார்க்க எவ்வளவு அழகா இருக்கும். நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்திருந்தா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். நான் எதுவுமே பேசல அத்தை. அவங்க தான் வந்ததுல இருந்து எதேதோ பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு என்னை பார்த்தாவே பிடிக்காது. ஆமா, எனக்கு நீ என்ன பிடிக்காது, அதுக்கு என்ன பண்ணணும்? நீ உனக்கு என்ன செய்ய தோணுதோ அதை நீ செஞ்சுக்கிட்டு இருப்ப. ஆனா இங்க அப்படி இல்ல. நான் வந்திருக்கிறதே அத்தைக்காக. அவங்க மனசு கஷ்டப்பட்டா என்னால தாங்க முடியாது. அதுக்குன்னு நீ என்ன பண்ணாலும் பாத்துக்கிட்டு இருக்க என்னால முடியாது. இந்த ஊரு ஜனங்களுக்கு பத்துக்கம்மா பண்டிகைனா என்னன்னு சொல்லணும். அந்த பண்டிகையோட நல்ல விஷயத்த ஊரு முழுக்க தெரியப்படுத்தணும். அப்படி சாந்தி சொன்ன உடனே சாந்தியில மாற்றம் உண்டாச்சு. பத்துக்கம்மா பண்டிகைய கொண்டாடணும்னு அவளுக்கும் ஆசை வந்துச்சு. இப்படி அன்னைக்கு சாயங்காலம் மருமகங்க எல்லாருமே சேர்ந்து பூவால பதுக்கம்மாவை செஞ்சு பூஜை பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்படி ஊருக்குள்ள இருக்கிற எல்லா பொம்பளைங்களும் பூவால பத்துக்கம்மாவை அலங்காரம் பண்ணி ரோட்ல நின்னுக்கிட்டு ஆட்டமும் பாட்டமும் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்து சுவாதி சந்தோஷப்பட்டா. இந்த பத்துக்கம்மா பண்டிகை ரொம்ப நல்லா இருக்கு. இனிமே இந்த பண்டிகை மிஸ் பண்ணவே மாட்டேன். சுவாதி, நம்ம ரொம்ப தூர தூரம் இருக்கிறவங்க. இப்படி தூரமா இருந்தா வாழ்க்கையிலயும் நல்லா இருக்க முடியாது, பண்டிகையும் பண்ண முடியாது. அடுத்த தடவை வரும்போது நீ உன் புருஷனை கூடயே கூட்டிட்டு வா. சரிங்க அக்கா, நீங்களும் மாமாவை கூட கூட்டிட்டு வந்துருங்க. இப்படி மருமகங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா பேசிக்கிட்டாங்க. இத பார்த்து அவங்க மாமியாருக்கும் ரொம்பவே சந்தோஷமாச்சு. இப்படி சுப்பம்மா கோயிலுக்கு போய் ரெண்டு மருமகங்களும் நல்லா இருக்கணும்னு கையெடுத்து வேண்டிக்கிட்டாங்க. அம்மா தாயி, என் ரெண்டு மருமகங்களும் அடுத்த தடவை வரும்போது ஒரு குழந்தையோட வரணுமா, நீதான் அவங்களுக்கு அருள் புரியணும். சுவாதி, நீங்க ரெண்டு பேரும் குங்கும மஞ்சாவை வச்சுக்குங்க. அதெல்லாம் எதுக்கத்த? இங்க பாருங்கம்மா, ஒருத்தர் மஞ்சா குங்குமத்தோட எப்படி நிறைஞ்சிருக்காங்களோ இன்னொருத்தரும் அதே மாதிரி மஞ்சா குங்குமத்தோட நிறைஞ்சிருக்கணும். அதுக்குதான் செய்யறது. இப்படி பத்துக்கம்மா பண்டிகைய ரொம்ப நல்லா செஞ்சாங்க சுப்பம்மா. இப்படி அன்னைக்கு நைட்டு எல்லாருமே உக்காந்து சந்தோஷமா சாப்பிட்டாங்க. மறுநாள் காலையில சுவாதி காலையிலேயே கிளம்புனா. அத்தை, இன்னும் ஒவ்வொரு வருஷமும் இந்த பத்துக்கம்மா பண்டிகைய நான் மிஸ் பண்ணவே மாட்டேன். உங்களோட சேர்ந்துக்கிட்டு நம்ம எல்லாரும் சேர்ந்து நல்லபடியா கொண்டாடலாம்.
அத்தை, நானும் போயிட்டு வரேன். இங்க பாருமா சுவாதி, உடம்ப பாத்துக்கோ. வீட்டுக்கார நானும் கேட்டேன்னு சொல்லு. சரிங்கக்கா. இப்படி ரெண்டு மருமகங்களும் கிளம்பி போகும்போது அவங்கள பார்த்து மாமியார் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆனா அவங்க உள்ளுக்குள்ள மனசுல ரொம்ப கஷ்டமா தான் இருந்துச்சு. முந்தி வர பத்துக்கம்மா பண்டிகைய பசங்களோட சேர்ந்து கொண்டாடணும்னு ஆசைப்பட்டாங்க.